Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழைத்தண்டு வச்சு ஒரு ஹெல்த்தியான soup recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சம்மர் டைமில் டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா வாரத்தில் 2 முறை இந்த சூப் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்பவும் பிடிக்கும். இது செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு 1-2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கீறி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட வாழைத்தண்டை க்ளீன் பண்ணிவிட்டு நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம், அதனால் நாரெல்லாம் பிரிக்க தேவையில்லை. அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுட்டு குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தடவை தண்ணி வந்து நிறைய சேர்க்க தேவையில்லைங்க, நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப வலியும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, அதாவது காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் வந்து 4 விசில்லேருந்து 5 விசில் வச்சு வரைக்கும் எடுத்துடலாம். காய் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா குலைவாக வந்திருக்கணும், அந்தளவுக்கு நல்லா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல் விசிலும் போயிடுச்சு. காய் பாருங்கள் நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதாவது வாழைத்தண்டு நான் காய் காய்னு சொல்லிகிட்டு இருக்கேன். தண்டு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நசிஞ்சு வரணும். இது மாதிரி வெந்து வந்தோடனே இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். காயை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்டி வச்சு காய் மட்டும் எடுத்து வச்சுருங்க. காய் நல்லா ஆறி இருக்கான்னு பார்த்துட்டு மிக்சியில் சேருங்க. ஹீட்டோட போட்டிங்கன்னா மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம ஏற்கனவே தண்ணியில் வேக வச்சு வச்சோம்ல, அந்த தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நீங்கள் சூப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. காய் வந்து ஆல்ரெடி வேக வச்சது தான், அதனால் ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து காயோட மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு மட்டும் கொதிக்க வச்சு இறக்கினா போதும். அதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துருங்க. அந்த சக்கை எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தனியாக எடுத்துருங்க. இனிமேல் அதில் சக்கையில் நம்ம அரைச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துட்டோம். அது வந்து வேஸ்ட்டு தான், அதில் சத்து எதுவுமே இருக்காது. அது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட சூப் வந்து முக்கால்வாசி அளவு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. இது வேணும்னா சேர்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா திக்காக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். இது கெட்டியாக்கிறதுக்கு தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வச்சு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சூப்போடு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு திக் ஏஜென்ட் தாங்க. அது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டெப் வரைக்கும் செய்து கூட நீங்கள் சூப் குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி லிக்விடாக இல்லாமல் நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறோம். கார்ன்ஃப்ளவரை சூப்போடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியிலெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இது நல்லா கொதிச்சு வரும்போது கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பார்த்திங்கனாலே தெரியும், இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காயிட்டு வரும் சூப்பு. இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இது லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொதிச்சு வந்தாலே போதும். இந்த டைமில் சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சூப் வந்து ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். சூப்புக்கு கொஞ்சமாக டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூட இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சுருந்தேன். அதை வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க.
இந்த கார்ன்ஃப்ளெக்ஸை சூப்போட ஊறிட்டு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப்பை நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.